வேற யாரும் எக்ஸ்பிளிசிட்டா சொல்லாத ஒரு விஷயத்தை மாணிக்கவாசகர் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா சொன்னார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அந்த ஒரு வரி போரும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். இமைக்கிற பொழுது கூட, கண் இமைக்கிற அந்த செகண்டு கூட கிடையாது. Not even that second இல்லை. செகண்டுன்னு நாம் இன்னைக்கு கணக்கு போடுறதுக்கும் அந்த இமைக்கிற பொழுதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கண் இமைக்கிற நேரம் இருக்கே, அப்படி மேலிமை கீழே போகிற அந்த நேரம் இருக்கே, it is just about point two one second. ஒரு செகண்ட்லேயே கம்மி. அந்த இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். யாராவது ஆசிரியர்கள் இருந்தால் நினைத்து பாருங்கள். இந்த லாங்குவேஜிலெல்லாம் ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ் என்னென்னமோ சொல்லுவார்கள் இல்லையா? இங்கே இடம் இருக்குது, இந்த வீடு என்னோட வீடு அப்படித்தானே நினைக்கிறோம். இது என்னோட வீடு, இந்த வீட்டில் இடம் இருக்குது, இந்த இடத்துல பகவானை கொண்டு வந்து வைக்க வேண்டும். இப்போ பகவானை கொண்டு வந்து இங்கே வைப்பது யாருடைய செயல்? இங்கே கொண்டு வந்து பகவானை நான் வைக்க வேண்டும், அது என்னுடைய செயல். ஆனால் பகவான் என்ன பண்ணுறார் தெரியுமா? நான் வைக்கிறேனோ இல்லையோ கொண்டு வந்து இங்கே, அவர் இங்கே உள்ள உக்காந்துட்டு நான் போக மாட்டேன், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்னு அவர் உக்காந்துட்டு இருக்கார். நாம இடம் கொடுக்குறோமோ இல்லையோ, குப்பை காடாக வச்சிருப்போம், அவருக்கு ஒட்டிக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. ஆனால் இமைப்பொழுதும் ஒரு கணம் இல்லை, கணத்தை விட குறைந்த பொழுது கூட இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரே. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நான் உன்னை அப்படியே பிடிச்சு வச்சுட்டேன், நீ அங்கே உக்காந்துருக்க மாத்திரமில்லை, உன்னை நான் அப்படியே பிடிச்சிட்டேன். இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. நான் உன்னை அப்படியே பிடிச்சு வச்சுட்டேன், இனிமே என்னை விட்டு நீ போக முடியாது, என்னை விட்டு விட்டு நீ போகவே முடியாது. ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே. உனக்கு நிகராக யாரையாவது சொல்லணும்னு பார்த்தா யாரை சொல்றது? பரம்பொருளுக்கு நிகராக யார்? ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே.
நீ எங்க இருக்க தெரியுமா? வெளிச்சமா என்னோட உள்ளத்திற்குள் இருப்பவன் அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீறு இலியேற்கு விழுமியது அளித்தது ஓர் அன்பே. மெய்ப்பதம் அறியா வீறு இலியேர், வீறுனா வல்லமை, திறமை, எபிலிட்டி, கெப்பாசிட்டி. எனக்கு திறமையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி, திறமை இல்லாமல் இருக்கலாம், எது சத்தியம்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதாவது இருக்கணுமா இல்லையா? எனக்கு அதுவும் தெரியாது. மெய்ப்பதம் அறியா, எது கரெக்டு, எது சரி, எது சத்தியம், எதை அடைய வேண்டும் அதுவும் தெரியாது. எதுவுமே தெரியாம முட்டாளா இருக்கிற என்னை மெய்ப்பதம் அறியா வீறு இலியேற்கு விழுமியது அளித்தது. ஒன்னுத்துக்கும் உதவாத எனக்கு எதை பெற வேண்டும்னு தெரியணும். நீங்க சாதாரணமா பார்ப்போம், மாணிக்க வாசகரையே விட்டுருவோம், பகவானையே விட்டுருவோம். எனக்கு ஏதோ ஒன்றை வாங்க வேண்டும், எதை வாங்க வேண்டும்னு தெரியணும். What is the object that I want அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். அதை வாங்கணும்னு சொன்னால் அதை வாங்கிறதுக்கான பொருள் என்கிட்ட இருக்கணும், அதை சேர்க்கவாவது எனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? நம்ம கணக்குலேயே நமக்கு இந்த வசதி வேண்டும், அந்த வசதி வேண்டும், வீடு வேண்டும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறோமே. வீடு கட்டணும், எனக்கு வீடு, எனக்கு என்ன வேணும்? I want a house, I should know that I want a house. சரி, அடுத்தது அந்த வீடு கட்டுவதற்கோ அல்லது வீட்டை வாங்குவதற்கோ அப்பார்ட்மெண்ட்டை வாங்குவதற்கோ என்ன தேவையோ அந்த பொருளை சம்பாதிக்க திறமையாவது இருக்கணும். எனக்கு ரெண்டும் இல்லை, சம்பாதிக்கிற திறமையும் இல்லை, என்ன வேணும்னே தெரியல எனக்கு, what to I வாண்ட்னே தெரியல. இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்கிற என்ன மெய்ப்பதம் அறியா, வீடுதான் வேண்டும் என்பது தெரியா மெய்ப்பதம் அறியா வீறு இலியேற்கு, அதை சம்பாதிக்கிறதுக்கும் அருகதை இல்லாத எனக்கு நீயே கொண்டு வந்து ஒரு பெரிய மாளிகையை கொடுத்துட்டியே. மெய்ப்பதம் அறியா வீறு இலியேற்கு விழுமியது அளித்தவோர் அன்பே. இருக்கிறதுலையே ஒசந்த ஒரு மாளிகையை கொண்டு வந்து எனக்கு கொடுத்து அதை நீ பார்த்து சந்தோஷப்படுறியே, அப்போ உன்னுடைய அன்பு எப்படி எப்படிப்பட்ட அன்பு? உன்னோட அன்பு எவ்வளோ பெரிய அன்பு! அன்பேனே கூப்பிட்டார் பகவான். விழுமியது அளித்தவோர் அன்பே, செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. உன்னை வார்த்தையால என்னால் வர்ணிக்க முடியுமா? உன்னோட கருணையை, உன்னோட அன்பை நான் எப்படி சொல்றது? செப்புதற்கு அரிய செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பு இடத்து உன்னை சிக்கெனப் பிடித்தேன்.
எய்ப்பு இடத்து, எய்ப்பு இடத்துனா எனக்கு பிடிக்கிறதுக்கு கூட சக்தி இல்லை, ஏன்னா அது கூட எனக்கு இல்லை, நான் தளர்ந்து போயிருக்கேன். ஆனாலும் நான் உன்னை பிடிக்கும்படியாக நீ வந்து நிற்கிறாயே. எய்ப்பு இடத்து உன்னை சிக்கன பிடித்தேன். உன்னை கெட்டியா பிடிக்கணும்னு சொன்னா கையில கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கணும் இல்லையா? ஸ்ட்ரென்த் இல்லை, கை தளர்ந்து போச்சுன்னா பிடிக்க முடியுமா? சாதாரண ஒரு பொருள் இருக்கட்டும், கையில ஸ்ட்ரென்த் இல்லை, அப்படியே கை விட்டுதுன்னா ஒரு கனமான பெட்டியை தூக்கின்னு நடக்கிறோன்னு வச்சுப்போம். கொஞ்ச நாழி கழிச்சு அப்படியே கை ஒரு மாதிரி ஆச்சுன்னா பொட்டுன்னு விட்டுருவோம், கீழே விழுந்துருவோம். இப்போ எவ்வளோ கான்ட்ராஸ்டிங்காக சொல்கிறார், எனக்கு கையில் ஸ்ட்ரென்த் இல்லை, ஆனாலும் உன்னை சிக்கனை பிடித்தேன்னா பிடிக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தே என்கிட்ட இல்லை, நீ என்னை பிடிக்க வைத்திருக்கிறாயே, அப்ப என்ன அர்த்தம்? ஆழ்வார் இதே விஷயத்த இன்னொரு வரியில பாடுவார். பாகவதத்துல ஒரு கதை உண்டு. சின்ன குழந்தை, யசோதை குழந்தைய மடியில வச்சு குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள். திடீர்னு நினப்பு வந்தது, அடுப்புல பால் வச்சது. அடடா பால் பொங்கிட போறதே அப்படின்னு, அந்த காலத்து அடுப்பு, அதனால கொஞ்ச நாழி ஆனா பரவாயில்ல, அது வெறும் அந்த விறகு அடுப்பு அப்படி இருக்கிற அடுப்பு தானே, இப்போ இருக்கிற மாதிரி இல்லையே. பாலை வச்சுட்டோமே, வச்சுட்டு அப்படியே மறந்து இங்கே விளையாடின்னு இருக்கோமே, குழந்தையோட இருக்கோமேன்னு டக்குன்னு குழந்தைய அப்படி இறக்கி விட்டுட்டு வேகமாக அடுப்பை அணைக்கிறதுக்காக ஓடினான். அந்த குழந்தைக்கு கோபம் வந்தது. உனக்கு அடுப்பு முக்கியம், அடுப்பில் வச்ச பால் முக்கியமாக போச்சா, என்ன பண்ணலாம்னு அந்த கோபத்தில் பார்த்தது. அங்கே ஒரு பானை, பானையில் வெண்ணெய். ஓ நீ வெண்ணெய் வச்சிருக்கியா, வா போய் போட்டுன்னு போட்டு உடச்சிது. அதுக்குள்ளே அவளுக்கு சத்தம் கேட்டது. வே ஓடியே வந்தா. தெரியும் நீ தான் இப்படி பண்ணியிருப்பேன்னு தெரியும்னு பார்த்தா அவளுக்கும் கோபம் வந்தது. தினம் ஒரு பானையை போட்டு உடைக்கிறியே அப்படின்னு இந்த குழந்தைய கட்டணும்னு உன்னை கட்டி போடுறேன் பார் அப்படின்னு பார்த்தா அங்கே நிறைய சின்ன சின்னதாக அந்த மணிக்கயறு தொங்கின்னு இருந்தது. கண்ணுக்குட்டியை கட்டுறதுக்காக சின்ன சின்னதாக இருக்கும் அது. அங்கே ஏதோ ஒரு ஜன்னலில் தொங்கிது. ஒரு கயத்தை இழுத்தா, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு இதை இந்த கையில் பிடிச்சிருந்தா இந்த குழந்தைய இப்படி இழுத்தா. கட்டலாம்ங்கிறதுக்காக அப்படி வச்சு பார்த்தா கயிறு கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தது. கயிறு வாஸ் லிட்டில் ஷார்ட். அந்த குழந்தைய கட்ட முடியல, மொத்தமாக அப்படி சுத்த முடியல. விடமாட்டேன் உன்னை, ஒரு கயிறு இல்லாட்டா என்ன அப்படின்னு இன்னொரு கயிறை எடுத்தா எப்படியோ அந்த குழந்தைய அப்படி காலால் பிடிச்சிட்டு ரெண்டு காலுக்கும் நடுவில் அந்த குழந்தைய பிடிச்சிட்டு இந்த கயத்தை எடுத்து முடிச்சு போட்டா.
முதல்ல இருந்த கயிறை விட ஈக்குவலாக அதே லெங்த் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த குழந்தைய கட்டிட முடியுங்கிற நம்பிக்கையில் வச்சா அப்பவும் குறைஞ்சிது. இந்த குழந்தை அப்படி பார்த்துட்டே இருக்குது, ஏதோ கண்ணில் அப்படியே கண்ணீர் வருகிற மாதிரி. செங்கையல் கண் பனி ஆட ஆடன்னு பார்த்துட்டு இருந்தது. இன்னொரு கயிறு இழுத்தா, திருப்பியும் முடிச்சு போட்டா, திருப்பி வச்சா அதே குறைஞ்சிது. முதல்ல எவ்வளோ இன்ச்சு குறைஞ்சிதோ அதே இன்ச்சு தான் ரெண்டாவது கயிறு மூணாவது கயிறுக்கும் குறி குறைஞ்சிது. அவளுக்கு ஒன்றும் புரியல. உன்னை கட்டாமல் விடுறதில்ல அப்படின்னு அவ சொல்லின்னு இருக்கும்போதே பக்கத்து வீட்டுக்காரி வந்துட்டா. பக்கத்து வீட்டுக்காரி வந்தவ விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சான். அவளுக்கு என்னத்துக்கு சிரிப்புனா, இந்த சின்ன குழந்தைய உன்னால கட்ட முடியலையா யசோதை, இந்த சின்ன குழந்தைகிட்ட இந்த பாடுபடுறியான்னா. இந்த குழந்தை பார்த்துது, பக்கத்து வீட்டுக்காரி குறை சொல்ல வந்தான்னு பார்த்தேன், எங்க அம்மாவை நீ கிண்டலா பண்ற, எங்க அம்மாவை நீ என்ன கிண்டல் பண்றது, எங்க அம்மா என்ன கட்ட முடியுமா முடியாதாங்கிறது எங்களுக்குள்ள, நீ என்ன கிண்டல் பண்றது. அந்த குழந்தை உடனே நினைச்சுதான், டக்குன்னு அம்மா தன்னை கட்டும்படியாக தன்னை குறுக்கி கொண்டு நின்றது. கண்ணி நுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்னர் மதுரகவி ஆழ்வார். கண்ணி நுண் சிறுத்தாம்பு, கண்ணினா முடிச்சு முடிச்சு முடிச்சா போட்ட கயத்துல, நுண்ணியதாக இருக்கிற கயத்துல, சின்னதா இருக்கிற கயத்துல கட்டுண்ண பண்ணிய பகவான நாம கட்டல, தன்னை கட்டுண்ண பண்ணி கொள்கிறார். இப்போ இந்த வரிய பார்க்கலாம். எய்ப்பு இடத்து உன்னை சிக்கென பிடித்தேன். என் கை தளர்ந்து போயிருக்கு, தளர்ந்து போயிருக்கிற என் கையில பிடிக்க முடியுமானா முடியாது. ஆனா உன்னை நான் பிடிக்கும்படியாக வைத்தாயே, எய்ப்பு இடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. என் கையால பிடிக்க முடியாட்டா கூட ஏதோ நான் உன்னை பிடிச்சா மாதிரி நீ என்னை பிடிக்க வைத்தாயே, உன்னையே கட்டுண்ண பண்ணி கொண்டாயே, எய்ப்பு இடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. என்னுடைய மனசையே கோயிலாக கொண்டாயினர். அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவிலா ஆனந்தம் அருளி. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? அறவையேன், எதுக்குமே லாயக்கில்லாத. அறவைன்னு சொன்னா ரொம்ப அப்படியே வறண்டு உலர்ந்து காஞ்சு கிடக்கிறதுன்னு அர்த்தம்.
ஒரு கோயில்னு இருக்கணும்னா அந்த கோயில் நல்ல செழுமையான இடத்துல இருந்தா கோயில். இது வெறும் பொட்டல் காடு, ஒன்றுத்துக்கும் லாயக்கில்லை. ஒரு சின்ன பச்சை புல் கூட இங்கே முளைக்காது. அப்படிப்பட்ட இந்த வறண்ட மனத்தில் அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவிலாத ஆனந்தம் அருளி பிறவி வேர் அறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரிய எம் பெருமானே. பிஞ்ஞகன்னா ஜட்டாமுடிதாரின்னு அர்த்தம். நீ ஜட்டாபாரம் கொண்டவன், ஒன்னுத்துக்கும் லாயக்கில்லாம இருக்கிற ஏன் மனசை வந்து கோயிலாக கொண்டாயே. ஒரு கோவில் கட்டணும்னா அந்த இடம் அழகா இருக்கணும், அந்த இடத்துல நல்ல வளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போமா இல்லையா? ஆனா கோவில்னு நினைச்சு எங்க வெறும் கல், வெறும் வறண்ட நிலம், பொட்டல் காடு. இந்த பொட்டல் காட்டுல வந்து உனக்கு கோவில்னு அமைத்து கொண்டாயே. அறவையேன் மனத்தை கோயிலா கொண்டு ஆண்டு கொண்ட பிஞ்ஞகா. பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு. இருக்கிறதுலையே பழசு, அன்னைக்கே பார்த்தோம், இருக்கிறதுலையே ரொம்ப பழசு என்ன, பழசுலேயும் பழசு பழம்பொருள் என்னன்னா அந்த பரம்பொருள், the oldest of everything. அந்த பழம்பொருளை நான் பற்றுமாறு பாச வேர் அறுக்கும். அது இந்த பந்தபாசம்ங்கிற வேரையெல்லாம் அறுத்துவிடும். வேரூன்றி இருக்கு அப்படின்னு சொல்றமே, எது வேரூன்றி இருக்கு? இந்த பந்தம் பாசம் என்னென்னமோ இருக்கா இல்லையா? விடுறதுக்கு மனசே வரல இல்லையா? நான் விட்டுடுவேன், எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன் அப்படின்னு அப்பப்போ ஒரு வைராக்கியத்தில் சொல்லிட்டு அது எப்படி விட்டுட முடியும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? நாற்பது வயசுல கேட்டால் ஆ இன்னும் ஒரு பத்து வருஷம்தான், அதுக்கப்புறம் அதெல்லாம் அவரவர்கள் அவரவர்கள் பாட்டை பார்த்துக்கிட்டோம், குழந்தைகள்லாம் அவரவர்கள் பாட்டை பார்த்துக்கிட்டோம். ஐம்பது வயசுல அப்படிதான் நினச்சேன், என்ன இருந்தாலும் இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகலை, ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பேரன் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அப்புறம் பேரன் காலேஜுக்கு போகணும், அப்புறம் பேரனுக்கு கல்யாணம் ஆகணும். இது இப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகுமே. இந்த வேர் வேர் எவ்வளோ தூரம் போயிருக்குன்னே தெரியாது. அந்த வேர் எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு தெரியாது.
சாதாரண வேர் கூட இல்லை, ஆணி வேர். ஆணி வேர்னா ரொம்ப டீப்பாக போகும், நல்லா பரவிடும் அப்படின்னு நினைப்போம். ஆணி வேர் மாத்திரம் இல்லை, ஆணி வேர் இல்லாத தென்னை மரம் இருக்கே, தென்னை மரத்தோட வேர் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கும் தெரியுமா? இத்தனைக்கும் வெளியில ஏரியெல்லாம் தெரியக்கூடிய அந்த ரூட்டு தான். பார்த்தா பல தென்னை மரங்கள்ல வெளியிலேயே அந்த ரூட் தெரியும். ஆனால் அதனுடைய ஏதோ ஒன்று எங்கேயோ போயிருக்கும். உள்ளுக்குள்ளேயே வேரோடி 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 அந்த வேர் எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த வேரை எடுக்க வேண்டும்னா பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை. என்னுடைய வேரை அறுப்பதற்கு அவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஏன்னா வேர் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது. தெரிஞ்சா தானே அதை கட் பண்ண முடியும். பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி. குருந்த மரத்தடியில வந்து உக்காந்திருந்து எனக்கு என்ன காமிச்ச தெரியுமா? யாரை நான் பற்றி கொள்ள வேண்டும்னு காமிச்ச. எதை எதையோ பிடிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலா அதை பிடித்து கொள்ள வேண்டும்னு எனக்கு காமிச்சியே. பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி. சரி, பூசனை உகந்து, எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் உன்னை பூஜை பண்ணேன், அதை உகந்து ஏற்றுக்கொண்டு பூசனை உகந்து. நாம பண்ற பூஜை தான் த பெஸ்ட்னு சொல்ல முடியாது. ஆனால் நாம என்ன பண்றோமோ அதை அவர் ஏற்றுக்கொள்கிறாரே, அதுதான் அவருடைய பெருமை, பெருந்தன்மை. ஒரு அடியார் இருந்தார். அந்த பக்கமா நடந்து போனார் ஒரு நாள். ஏதோ நினைச்சுட்டு போறார். பார்த்தா அங்க ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கம் அப்படின்னு அதுக்கு பூ போடணும்னு தோணித்து. எங்க பூன்னு பார்த்தார், பூவையே காணோம். இப்படி குனிஞ்சு பார்த்தார், ஒரு சின்ன கல் கிடந்தது. அந்த கல்லை எடுத்தார். பூவாக நினைத்துக்கொள் அப்படின்னு போட்டுன்னு போட்டுட்டு போயிட்டார். அடுத்த நாள் வந்தார். அது என்னமோ தெரியல, இறைவன் சித்தம், அந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குன்னு அவருக்கு முதல் நாள் தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் வந்த போதும் பூ எடுத்துன்னு வரணுங்கிறது மறந்து போச்சு. திருப்பியும் குனிஞ்சார். அன்னைக்கும் ஒரு கல் இருந்தது, எடுத்தார், பூவாக நினைத்துக்கொள் போட்டுட்டு போயிட்டார். இதே மாதிரி நாலஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு நாள் வரார். வரும்போது வேற ஏதோ நினைப்புல அந்த கல்லை எடுத்து போடணுங்கிறத அவர் மறந்துட்டார். மறந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டார். அங்கேருந்து குரல் வந்தது, பூ எங்க, என்னோட பூ எங்கன்னு கேட்டாராம். காலால் உதைத்தவர்க்கும் கல்லால் அடித்தவர்க்கும் கருணை காட்டிய எம்பெருமான். சாக்கிய நாயனார்னு பேரு. கல்லால் அடித்தவர் சாக்கிய நாயனார். கல்லையே மலராக நினைத்து கொள்னா அவருக்கு கல்லு பூவு இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாது. பூவாக நினைத்து கொள்னார், பூவாகவே ஏற்றுக்கொண்டார்.
அப்ப நான் பண்ற பூஜை த பெஸ்டான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதை பெஸ்டாக மாற்றிக்கொள்கிற வல்லமை உனக்கு இருக்கு. அதனால தான் வல்லாளன். நான் ஒண்ணுமே இல்லாம கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேன், ஆனால் இந்த நாயை என்னவாக வேண்டுமானாலும் எண்ணிக்கொள்ளுகிற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. வல்லாளன் பாசவேரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்து. நான் என்ன பூஜை பண்ணாலும் அதை ஏற்றுக்கொண்டு என் சிந்தையுள் புகுந்து. நீ என்ன பண்ண, உள்ளுக்குள்ள வந்து உட்காந்துட்ட. என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பெருமானே. நான் கல்லத்தாம்பா போட்டேன், ஆனா நீ என்ன காலை காமிச்ச தெரியுமா? பூங்கழலை காட்டினாய். நான் போட்டது கல்லு, ஆனா உன்னுடைய கழல் பூவாக நினைத்துக்கொள்னு நான் சொன்னேன். உன்னுடைய கழலே பூவாக இருக்கும்போது என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே. தேசுடை விளக்கு, தேஜஸ் கொண்ட விளக்கேனர், பிரகாசமான விளக்கு, தேசுடை விளக்கே. செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. நான் உன்னை கெட்டியா பிடிச்சிட்டேன் ஈசனே, உன்னை பிடித்து விட்டேன், உன்னால எங்க போக முடியும்? பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி. பாலினும் பால் நினைந்து ஊட்டும் தாயினும். பால் நினைந்து ஊட்டுதல்னா பாலூட்டும் தாயினும்னு சொன்னா போறாதா? தாயாக இருப்பதே அன்பு. தாய்ன்னு சொன்னாலே அன்புதான் அங்க. அப்ப யார் தாய்? தாய்ங்கிற அந்த குவாலிஃபிகேஷன் யார்கிட்ட சொல்லலாம், யாருக்கு சொல்லலாம்? ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் சித்திரக்கூடத்துல இருக்கிறார்கள். சித்திரக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னால கங்கை கரையில இருக்கிறார்கள். கங்கை கரையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. முனிவர்களோடு ராமன் பேசிக்கொண்டிருக்கிறான். முனிவர்களுடைய ஆசிரமம் அந்த பக்கத்துல கங்கை ஓடுகிறது. ராமனும் முனிவர்களும் பேசிக்கொண்டிருந்தார்கள். பக்கத்துல இங்க லக்ஷ்மணன் நிற்கிறான் ராமனுக்கு பக்கத்துல, அந்த பக்கத்துல சீதை உள்ள இருக்கா.
அந்த சமயத்தில் யாரோ வந்து சொன்னார்கள், யாரோ ஒருத்தர் வந்திருக்காராம், ராமனை பார்க்கறதுக்காக வந்திருக்கார். அங்கே முனிவர்களுடைய ஆசிரமத்தில் வெளியில் நின்ன இந்த சிஷ்யர்களில் யாரோ வந்து சொன்னார்கள். அப்படியா? திரும்பி பார்த்தான் ராமன். லக்ஷ்மணனுக்கு இண்டிகேஷன், போய் யாருன்னு பார்த்துட்டு வா. லக்ஷ்மணன் வெளியில் போனான். வெளியில் போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் ராஜானுபாகவாக நின்னார். ஒசரமாக நின்னார், கண்ணங்கரேல்னு இருந்தார் பார்க்கறதுக்கு. அப்படியே அந்த உதடெல்லாம் நல்ல கொஞ்சம் கோபக்காரன் மாதிரி தெரிஞ்சுது பார்க்கறதுக்கு. யாருன்னு இப்படி லக்ஷ்மணன் நிமிர்ந்து பார்க்கறதுக்குள்ள தடால்னு லக்ஷ்மணன் காலில் விழுந்தார். தேவா நின்கழல் சேவிக்க வந்தனன் அப்படின்னார். அவர்கிட்ட அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்கல லக்ஷ்மணன். அவரை பார்த்து தானும் ஒரு கும்பிடு போட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்து ராமன்கிட்ட, தாயின் நல்லான் வந்தவன் தாயின் நல்லான்னா, அம்மாவை விட நல்லவன் ஒருத்தன் வந்திருக்கான். வந்தது குகன். அந்த குகனை பற்றி சொல்லும்போது தாயின் நல்லான். ஏன் அம்மாவை விட நல்லவன்னா, ராமனுக்கு உணவுக்குன்னு சொல்லி கையில தேனும் மீனும் கொண்டு வந்த குகன். இதுல என்னன்னா குகனுக்கு தெரியாது, தவக்கோலத்துல இருக்கிற ராமன் தேனையும் சாப்பிட முடியாது, மீனையும் தொட முடியாது. ஆனா குகனை பொறுத்த வரைக்கும் கங்கை கரையில கங்கை பிரதேசத்திலேயே இருக்கிற குகனுக்கு தெரிஞ்சது என்ன? மீன், ஆழத்துல இருக்கிற மீன், மலை தேன், அந்த ரெண்டையும் கொண்டு வந்துட்டான். இதை ராமன் சாப்பிட முடியாதுங்கிறது வேற விஷயம், அது குகனுக்கு தெரியாது, குகனுடைய இன்னசென்ஸுங்கிறதெல்லாம் வேற. ஆனா பார்த்த உடனே லக்ஷ்மணன் சொன்னான், தாயின் நல்லான், இவ்வளவு நேரம் அயோத்தியிலேருந்து புறப்பட்டு வந்திருக்கியே, நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, ஆனா இந்த குழந்தைக்கு பசிக்குமேன்னு கொண்டு வந்திருக்கானே, அம்மாவை காட்டிலும் நல்லவன் வந்தான் தாயின் நல்லான். தாயின் நல்லான். தாய் பார்த்து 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 அந்த குழந்தைக்கு ஊட்டக்கூடியவள். இங்க கூடுதலா ஒரு வார்த்தையை போட்டார், பால் நினைந்து ஊட்டும் தாய். பாலூட்டும் தாய்ன்னு சொன்னாலே போறோம், பால் நினைந்து ஊட்டும்னர். அது என்ன நினைந்து ஊட்டுதல்? குழந்தை என்ன பண்ணும் தெரியுமா? அதுக்கு சொல்ல தெரியாது, பசின்னு சொல்ல தெரியாது, தூங்கிடும், பசியிலேயே தூங்கும். ஆனா இந்த அம்மா தூங்கிடுத்தே, இந்த நேரத்துக்கு அது சாப்பிடணுமே, இந்த நேரத்துக்கு பசிக்குமே, இந்த குழந்தைக்கு என்ன ஊட்டம் வேண்டும், எதை எப்போது கொடுக்க வேண்டும்னு அவ நினைச்சு பார்க்கறா. நீங்க சாதாரணமா மற்றவர்கள்லாம் எப்படி பசினா கேட்டா கிடைக்கும் இல்லையா? ஆனா அம்மா அப்படி இல்லை. அந்த குழந்தை கேட்டு அவ நினைக்கல, அந்த குழந்தை தன்னுடைய பசியை தான் உணராவிட்டாலும் அந்த குழந்தையின் பசியை தாய் உணர்வாள்.
அதுதான் பால் நினைந்து ஊட்டும். இந்த குழந்தைக்கு இப்ப வேணுமே வேணுமேன்னு நினைத்து நினைத்து ஊட்டக்கூடியவள் இருக்கிறாளே, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து. ஒரு மனித தாய், பூலோகத்துல இருக்கிற ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும், அந்த குழந்தைக்கு எப்ப பசிக்கும், சில சமயத்துல இந்த குழந்தைக்கு இந்த உணவை கொடுக்கக்கூடாது, குழந்தை கேட்டாலும் இந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது, ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு பத்தியமாக கொடுக்கணும், இப்படி கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம்ங்கிறத அவ பிளான் பண்றாளே, அந்த மாதிரி எனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் நான் தெரிந்து கேட்கிறேன், தெரியாமல் கேட்கிறேன், கேட்காமலே விடுகிறேன், ஆனால் எனக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து என் தாயாக செய்பவன். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து. ஒரு அம்மாவாவது ஒரு குழந்தைக்கு பாப்பா, அப்படியே இருந்தாலும் கொஞ்சம் குழந்தை பெருசாயிடுத்துனா விட்டுருவா. ஆனா நீ எப்படி என்னை பார்த்து பார்த்து உன்னளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, உன் பக்கத்துல வர்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை, ஆனா என்னை தேடி தேடி எனக்காக பராமரித்து என்னை போஷித்து என்னை வளர்க்கிறாயே, பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. சாதாரண அம்மா என்ன பண்ணுவார்னா இந்த ஊனினை பெருக்குவாள். குழந்தைக்கு ஊட்டி ஊட்டி சோறு ஊட்டி சோறு ஊட்டி, அம்மா நீ குழந்தை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி இந்த ஊன் வளர்வதற்கு அவள் பார்ப்பா. ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த ஊனினை சுருக்கி உள் ஒளி பெருக்கி. ஊனினை பெருக்கி உள் ஒளி சுருக்கினா பிரயோஜனமே இல்லை. நிறைய சமயத்துல என்ன நடக்கிறதுனா ஊன் பெருகுகிறது, உள்ளொளி சுருங்குகிறது. ஊனினை சுருக்கி உள் ஒளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தம் ஆய தேனினை சொரிந்து. கொஞ்சம் கூட அசைவே இல்லாத ஆனந்தம், அப்படியே ஸ்டேபிளா இருக்கிற பரமானந்தம், உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே. அது என்ன புறம் புறம் திரிந்த செல்வம்? எனக்கு உள்ளொளி கொடுத்துட்ட, எனக்கு உள்ளொளி கொடுத்து என்னை பராமரிப்பதற்கு தேன், ஆனந்த தேன், பரமானந்த தேனை சொரிந்து விட்டாய். அதோட நிறுத்தலை. நீ என்ன பண்ண தெரியுமா? எங்கேயாவது நான் விட்டுட போறேன், நான் மிஸ் பண்ண போறேங்கிறதுக்காக கூடவே சுத்தி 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 வந்து என்னை சரியான இடத்தில் நகர்த்தி கொண்டே வந்தாய். புறம் புறம் திரிந்தனர்.
குழந்தை எங்கேயாவது எசகு பெசகா போயிடுத்துனா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக அந்த அம்மா கூடவே போய் அந்த குழந்தை எங்கே போகிறதோ இழுத்து இழுத்து கூட்டின்னு வருவா இல்லையா? அந்த மாதிரி நீ என் கூடயே திரிஞ்சியே. நான் எங்கேயோ திருப்பெருந்துறைக்கு குதிரை வாங்குறதுக்கு வந்தேன், அங்கே வந்து உக்காந்துட்டு இருந்தேன். உனக்கு என்ன தலையெழுத்து அங்கே வந்து உக்காந்துருக்கணும்? நான் அங்கேருந்து புறப்பட்டேன், அரசன் என்னை கொண்டு போய் ஜெயிலில் போட்டான். உனக்கு என்ன தலையெழுத்து? அங்கே வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டாய். எனக்காகத்தானே புறம் புறம் திரிந்த நான் சிறைச்சாலையில் உக்காந்துட்டு இருக்கேன்னு நீ பெரம்படி வாங்கினியே. சரி, அங்கேருந்து புறப்பட்டு எங்கெங்கேயோ வந்தேன், திருக்கழுக்குன்றத்துக்கு வந்தேன், அங்கே வந்து வழிகாட்டுச்ச. நான் உத்தரகோசமங்கைக்கு போனேன், அங்கே வந்து எனக்கு அருளினாய். தில்லை சிதம்பரத்துக்கு வந்தேன், அங்கேயும் வந்து அருளுகிறாய். நான் எங்கே போனாலும் புறம் புறம் திரிந்த செல்வாமே, என்னோடு கூட திரிந்த செல்வம். இங்கே திரிய வேண்டியது எனக்கு தலையெழுத்து, என்னுடைய கர்ம விதி. ஆனா நீ என்னத்துக்கு இதெல்லாம் பட்ட? இந்த பூலோகத்தில் பிறந்து பூலோகத்தில் திரிய வேண்டியது என்னுடைய கர்ம வினை. ஆனா உனக்கு என்ன கர்ம வினையா? என்னை காப்பாத்துறதுக்காக நீ ஏதோ நான் பட்ட பாட்டெல்லாம் கூடவே சேர்ந்து படுறியா இல்லையா?